தமிழகத்தின் அரசு பள்ளிகளில் தொடர்ந்து விஷப்பூச்சிகளின் பிரச்சினை அதிகரித்து வரும் நிலையில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அச்சமடைந்துள்ளனர். thiruvarur மாவட்டம் அரித்வாரமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வந்த சிவபிரகாசம் என்ற மாணவன் வகுப்பறையில் இருக்கும் புத்தகங்களை எடுக்க சென்றபோது சாக்கில் இருந்த பாம்பு கடித்துள்ளது. தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் மாணவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதேபோல் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே உள்ள அரசு பள்ளியின் நூற்றாண்டு கலை நிகழ்ச்சிக்கான ஒத்திகையில் பங்கேற்ற மாணவி ரக்ஷிதா மயக்கமடைந்து விழுந்துள்ளார். இதையடுத்து நாமக்கல் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் மாணவி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ரக்ஷிதாவை ஏற்கனவே விஷப்பூச்சி கடித்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து திருச்செங்கோடு புறநகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் உயிரிழந்த மாணவியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாணவி ரக்ஷிதாவின் இறப்பில் மர்மம் இருப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
எனக்கு என் பிள்ளைக்கு நியாயம் வேணும். என் பிள்ளை எப்படி இதாச்சு? பாவம், அவ துடி துடிச்சு சத்தா. பாவம் என் குழந்தை. நான் கொடுத்த பாலெல்லாம் வெளியே வந்துச்சு. ஐயோ ஐயோ, என் பாவம், என் பையன் அனாதை ஆயிட்டானே. என் வீட்டுக்காருக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? எனக்கு நீதி வேணும். என் பிள்ளை எப்படி செத்து போச்சுன்னு எனக்கு நியாயம் வேணும்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் சமையல் அறைக்குள் மறைந்திருந்த நாகப்பாம்பை தீயணைப்பு துறையினர் பிடித்து வனப்பகுதியில் விட்டனர். இதுபோன்ற சம்பவங்கள் அரசு பள்ளிகளில் நடப்பதால் விஷ உயிரிகளை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.